அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை மேஷராசி நேர்களே, நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு மேஷராசி நேர்களுக்கும் இருக்க போகிறது. ஏன்னா ஒவ்வொரு மாதமும் கடக்கின்ற போதும் இது இப்படி தான் இருக்கும், நம்ம வாழ்க்கை இப்படி தான் போகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் இருக்கக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் ஒவ்வொரு மேஷராசினர்களுக்கும் நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. காரணம், மேஷராசி கடந்த ஒன்றரை வருடமாக பட்ட இன்னல்கள் அப்படிங்கிறது அதிகம், பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகம், கவலைகள் அப்படிங்கிறது அதிகம், அதே நேரத்தில் சுத்தி போட்டி பொறாமைகள் அப்படிங்கிறது அதிகம். இதிலிருந்து மீண்டு வருவது அப்படிங்கிறதே ஒரு சவாலாக இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிடமும் ஒரு போர்க்களம் போல இருக்கும்போது அந்த போர்க்களத்தை தாண்டி வெற்றி பெற்று மேலே வருவதுங்கிறது ரொம்ப சவாலுக்கு மேலே சவாலாக இருக்கும். மேஷராசினியர்கள் யாருக்கும் துரோகம் செய்யாதவர்கள், யாருடைய விஷயத்திலையும் தலையிடாதவர்கள். இருந்தாலும் அவர்களுடைய மனதில் ஒரு நிம்மதி, ஒரு தெளிவு, ஒரு சந்தோஷங்கிறது அவ்வளவு சுலபமாக கிடைச்சிடாது. எனதருமை மேஷ ராசி நேர்களே, அதாவது வாழ்க்கையில நம்மளுக்கு வரக்கூடிய நல்ல நாட்களை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக யூஸ் பண்ணிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ நம்மளுக்கு பெஸ்ட்டான சில விஷயங்கள் கிடைக்கும். இந்த ஆனி மாதம் அப்படிங்கிற இருக்கக்கூடிய முப்பது நாட்களில் உங்களுக்கு எது சிறந்த நாள், அந்த சிறந்த நாளில் நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இந்த மாதம் நமக்கு முழுவதும் எப்படி இருக்குது அப்படின்னா அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நம்ம சேனலுக்கு முதன் முறையாக வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் தொடர்ச்சியாக இந்த மேஷராசி சம்மந்தமாக நிறைய வீடியோ போட போகிறேன். சேனல் பிடிச்சிருக்கு, நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஓகேன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மேஷராசிக்கும் கண்டிப்பாக என்னுடைய வீடியோ ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேஷராசி நேர்களே, கிருத்திகை நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான். ஸோ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி முதன்மையான கிரகம். இந்த செவ்வாயை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி இந்த மாதம் ஓடோடி வரப்போகிறது. குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் முதல் பாதியில் குடும்பஸ்தானத்தில் பயணிக்கிறார்கள். ஸோ நம்ம பேசுகிற விஷயங்கள் சில விஷயங்கள் திருப்பி சுற்றி நம்மள்ட்டே வரும்.
சொன்ன வேலையை நம்மளே எடுத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது அதிகமாகும். மூன்றாவது விஷயம், குடும்பத்தில் பாசம் அதிகமாகும், அந்யூன்யம் அதிகமாகும், மகிழ்ச்சி அதிகமாகும், ஏன் ஆசை கூட அதிகமாகும், இன்பம் கூட தேவைப்படும் அப்படின்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கும்போது, குருவோடு இருக்கும்போது வேலையில் நாட்டமும் வேலையில் எதிர்பார்ப்பும் வேலையில் ஆசையும் அதிகமாக ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் ஏற்படும். இது என்ன மாதிரி விஷயத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுல சந்தோஷத்தை கொடுக்கும், மனசுல நிம்மதியை கொடுக்கும், போராட்டத்தை கைவிட்டு வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் ஏற்படும். அட்ஜஸ்ட் பண்ணி போவீங்க, ரிலாக்ஸ் ஆவீங்க. அடுத்தவங்களை பற்றிய சிந்தனையை விட்டு விட்டு தன் குடும்பத்தை பற்றிய சிந்தனை மேலோங்கும். முழுவதும் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, மனசுல எந்த இடத்துல வலிச்சுதோ, எந்த இடத்துல அதிகமான காயங்களை அனுபவிச்சிங்களோ அதிலேருந்து விடுபட வேண்டும். அந்த மறைவுங்கிறது நம்ம வாழ்க்கையில ஏற்படணும். ஒரு கெட்ட விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, அது நடக்கும். மனதளவில் யாருக்கும் எந்த கெடுதலும் எந்த பொறாமையும் எந்த தீங்குதலும் செய்யலைனாலும் உங்க உடம்பு உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது பாருங்க. குடும்பத்தில் உள்ளவங்க ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி சில சட்ட சிக்கல்களுக்கு இந்த மாதம் குருவும் சுக்கிரனும் சேர்ந்து நல்ல சில வழிமுறைகளை ஏற்படுத்தி தருவார். ஆலய வழிபாடு ரொம்ப நல்லது, அது ரொம்ப உங்களுக்கு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். குரு ரெண்டுல இருக்கிறதுனால பரிபூரண குருபலன் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த பரிபூரண குருபலத்தின் மூலமாக குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் கட்டாயமா உண்டுன்னு சொல்லலாம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த பரிபூர்ண குருபலனை தாண்டி ஆசைப்பட்ட வாழ்க்கை, எதிர்பார்க்கக்கூடிய வாழ்க்கை, ஒரு வீட்டில் நம்ம ஒரு விஷயத்தை பேசணும்னு நினைக்கிறோன்னா பேசுறதுக்கான நேரம் காலம் இதுதான். ஏன்னா சுக்கிரனும் குருவும் சேர்ந்து அமரக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பஸ்தானம் வலுப்பெறும் போது இறையன்புடன் நீங்கள் எந்த விஷயத்தை வேண்டினாலும் நடக்கும். மூன்றாம் இடம் என்கிற முயற்சி ஸ்தானத்தில் சூரிய பகவான் பயணிக்கிறார். இந்த முயற்சிகள் இளைய சகோதர ஸ்தானத்தில் சூரிய பகவான் பயணிக்கும் போது முயற்சிகள் பலிதமாகும். மேலிடத்துக்கு வரணும்னு இருந்தாலும் சரி, மேலதிகாரியுடன் ஒரு நல்ல தொடர்பு ஏற்படும், எதுவும் பிரச்சனை இல்லாமல் போகணும். வாழ்க்கையில நினைச்ச சில விஷயங்கள், ஆசைப்பட்ட சில விஷயங்கள், எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் உடனடியாக நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் உடையவர்களுக்கு இந்த சூரிய வழிபாடு ஒரு சற்று இல்லை, ரொம்ப மாற்றத்தை இந்த ஒரு மாதம் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களுடைய ஆறாம் இடத்தில் கேது இருப்பதனால் யாரிடமும் எந்த நேரத்திலும் எந்த விஷயத்திலும் ஒரு விஷயத்தை டக்குன்னு போட்டு உடச்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போங்க. அதே பன்னெண்டுல ராகு பகவான் இருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ராகு வெளிநாட்டு வாழ்க்கையை அதிகமாக ஏற்படுத்தி தருவார். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் அதிகமாக ஏற்படும். மனதில் இருக்கக்கூடிய தெம்பு அதிகரிக்கும், மன வலிமை கூடும். எந்த ஒரு செயலை பார்த்து இனிமேல் நீங்கள் பெருசாக பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. தெளிவான நம்பிக்கையும் ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் கிடைக்கும் பட்சத்தில் எதையும் நம்மளால் முடிந்த வரைக்கும் செய்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதாங்க உண்மை. லாஸ்ட் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சனி பகவான் லாபஸ்தானத்தில் சொந்த வீட்டில் பயணிக்கிறார். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு சனி பகவான் வக்ரகதி அடைந்து விடுவார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதி அடைவதனால் மேஷ ராசிக்கு இரு மடங்கு லாபம் ஏற்படும். ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, எதிரிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரி, மனதில் ஏற்படக்கூடிய சில சில சஞ்சலங்கள், மன விஷயமான சஞ்சலங்களாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட்டு ஒரு நல்ல விஷயத்தை உங்களால் செய்ய முடியும் அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. ராகு பன்னெண்டில் இருக்கும்போது நீங்கள் ரெண்டு விஷயங்கள் மு முக்கியமாக பண்ணணும். எந்த இடத்துலையும் கோவப்படக்கூடாது, எந்த இடத்துலையும் ஃபேமிலியை அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டோம் அப்படின்னா, விட்டு கொடுத்து போயிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும்னு சொல்லலாம். பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது சாதகமாகவும் பெட்டராகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வேலைவாய்ப்பு அப்படிங்கிறதுலையும் நிறையா சிக்கல்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து முழுவதும் விடுபடுவதற்கு இந்த மாதத்தை ஒரு மாதமாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களோட மாதத்தில் தொடக்கம் சற்று சுமாராக இருந்தாலும் இறுதி வரை மாதம் ரொம்ப பிரகாசமாகவும் வெற்றியாகவும் இருக்குங்க. உங்களுக்கு அதான் டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் இறை வழிபாடு செவ்வாய்க்கிழமையில செஞ்சுட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முருகர் வழிபாடு செய்யுங்க, திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் முடியும். அதே மாதிரி உங்களுக்கு விநாயகர் வழிபாடு செய்ய செய்ய என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை எது செய்கிறது சரி, எது செய்கிறது தவறு அப்படிங்கிறத உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான கோலாக, திறவுகோலாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.